பேர் சஞ்சய், என் பெரிய பையன் பேரு சுபின்குமார். அவன் ஜனவரி மாசம் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க கஞ்சா கேஸ்ல. இன்னைக்கு என் மகன் என்கிட்ட இல்ல, இறந்துட்டாங்க. அங்க மத்திய சிறைச்சாலையில இறந்துருக்காங்கன்னு சொன்னாங்க. நான் போய் பார்த்தேன். அங்க இங்க வந்துட்டாங்க, ஜிஹெச்சுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நான் ரொம்ப என் பிள்ளைய இழந்தது ரொம்ப மிகப்பெரிய சோகத்துல இருக்கிறேன். அதுல மரணத்துல ஏதோ சந்தேகம் இருக்கு, அவனோட மரணத்துல ஏதோ சந்தேகம் இருக்கு. அது என்னன்னு தெரியல. அது நீங்க தான் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். அவனோட மரணம் எப்படி நடந்துச்சு, எதனால நடந்துச்சு, யார் காரணம், எதுவுமே தெரியல, எனக்கு தெரியல. ஆனா போலீஸ்காரங்களும் சரியான முறையில சொல்லல. அதனால நீங்க என்ன செய்யணுமோ செய்யுங்க. எனக்கு என் பிள்ளைக்கு எனக்கு என்ன செய்யணுமோ செய்யுங்க. இதுதான் என்னோட தண்ணி தொட்டியில விழுந்து இறந்ததாக சொன்னாங்க.
எப்படி இறந்ததா சொல்றாங்க?
அது என் பையன் கிணத்துல விழுந்து குதிச்சு வருவான். தண்ணி தொட்டியில விழுந்து சாகக்கூடிய பிள்ளை கிடையாது. உடம்பு 100% அவன் உடம்பு சூப்பரான உடம்பு. எந்த பிஷ் வந்துச்சு, நாங்க பிஷ் வர்றதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. நான் இத சர்ச்சுக்கிட்டேயே நான் இதை சொன்னேன். என் மகன் உடம்பு ஆரோக்கியமான உடம்பு, எந்த குறையுமே கிடையாத உடம்பு. இன்னைக்கு என் பிள்ளைக்கு அது இருக்கு இது இருக்குன்னு நாங்க எதுவுமே கிடையாது. அவனுக்கு ஒரு இது கூட, ஒரு சின்ன உடம்பு தலைவலி கூட அவனுக்கு வந்தது கிடையாது. நல்ல ஆரோக்கியமான உடம்புல எப்படி எதனால இறந்தா அப்படி? ஏன் எனக்கு என் பிள்ளைய பணமா கொடுத்தீங்க? நம்பி தானே இருந்தேன். இன்னைக்கு பணத்தை தூக்கிட்டு போறதுக்கு நான் என்ன? ஒவ்வொரு தாயும் எவ்வளவு கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்திருப்பா. 19 வருஷம் நான் வளர்த்த பிள்ளைய இன்னைக்கு பணத்தை தூக்கிட்டு போக சொல்றீங்களே, எப்படி நான் அந்த பணத்தை தூக்கிட்டு போறது? என் பிள்ளைய இழந்துட்டு ஒரு தாயோட நிலைமை எவ்வளவு சோகமானது. இன்னைக்கு என் பிள்ளை இல்லாம நான் தவிக்கிற தவிப்பு ஒவ்வொரு நாளும் வேதனை இருக்கா நான் தவிக்கணும். எனக்கு ஒரு நியாயம் வேணும், என் பிள்ளைக்கு ஒரு நியாயம் வேணும், எங்க சுபீனுக்கு ஒரு நியாயம் வேணும். அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க சார்.
உங்க பேருமா?
என் பேர் ரேவதி ஐயப்பன். என் வீட்டுக்காரர் இல்லாம நான் வளர்க்கிறேன். என் வீட்டுக்காரர் நான் வளர்க்கிறேன். என் வீட்டுக்காரர் இறந்து 13 வருஷம் ஆயிடுச்சு. இந்த பையனுக்கு ஒரு வயசு பிள்ளையில என் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. நான் 2 பிள்ளைங்களையும் வீட்டு வேலை செஞ்சு வளர்த்து வந்தேன். இன்னைக்கு என் நிலைமை என் பிள்ளை இல்லாம இருக்கிறேன். அந்த வீட்டு வேலை செஞ்சு வளர்த்த பிள்ளையும் என் 2 பிள்ளையில ஒரு பிள்ளைதான் இருக்கு. நான் எவ்வளவு கஷ்டப்படுவேன், என் நிலைமை எவ்வளவு இது.
திருச்சி வழக்கறிஞர் செல்லப்பன் பேசுறேன். இதே மாதிரி திருச்சி மத்திய சிறையில தொடர் மரணங்கள் நடந்துகிட்டு இருக்கு. சுபின்குமார் என்ற ஒரு சிறைவாசி வந்து ஜனவரி மாதம் வந்து பெரம்பலூர் குன்னம் வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டு திருச்சி மத்திய சிறையில இருந்து வராப்ல. இந்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா நேற்று திடீரென்று தண்ணி தொட்டியில இருந்து இறந்ததா சொல்லி ஒரு நியூஸ் வந்துச்சு. அந்த நியூஸை விசாரிச்சு அவங்க பெற்றவங்கலாம் வந்திருக்கிறாங்க. ஆனா அங்க தண்ணி தொட்டியில விழுந்து சாகுற அளவுக்கு அங்க இடமும் இல்லை. இவங்க வந்து ஏதோ பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அங்க பாதிக்கப்பட்ட அந்த சிறைவாசிக்கு வந்து சிறையில் உள்ள சிறை அதிகாரி, சிறை அலுவலர் மற்றும் சிறை கண்காணிப்பாளர், டிஐஜி மேலே வந்து உரிய கொலை வழக்கு பதிவு செஞ்சு அவங்களுக்கு நியாயமான நியாயம் கிடைக்கணும், கொலை வழக்கு பதிவு செய்யணும். அதனால இதை கண்டித்து இன்னைக்கு வந்து திருச்சி அரசு மருத்துவமனையில் வந்து அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ண பாடியை வந்து வாங்காமல் காத்திருப்பு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சிறை அதிகாரிகள் மேலே கொலை வழக்கு பதிவு பண்ணால் எங்களுக்கு உரிய நியாயம் கிடைச்சா போதுன்றது அவங்களோட கோரிக்கையாக இருக்குது. நீதிபதிகள் வந்து உடனடியாக விசாரணை நடத்தி விரைவான தீர்ப்பு வழங்கணும். இதில் இந்த சிறை மரணங்களுக்கு வந்து தொடர் முற்றுப்புள்ளியாக இருக்கிறது முற்றுப்புள்ளி வைக்கணும்.
போஸ்ட்மார்ட்டம் சொல்லிட்டு பண்ணாங்களா, சொல்லாம பண்ணாங்களா?
இல்லை, சொல்லிட்டு தான் பண்ணாங்க. ஆனால் அதுக்கான நியாயமான தீர்வு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா கிடைக்கல. ஏன்னா வந்து ஒரு சிறைவாசி வந்து சிறையில் அடைச்சிருக்கணும் அப்படின்னா லாக்அப் வந்து சாயங்காலம் 6 மணிக்கு ஆரம்பிச்சுட்டா மறுநாள் காலையில் 6 மணிக்கு தான் லாக்அப் திறப்பாங்க. ஆனால் இடையில வந்து ஒரு சீப் வாட்டர் வந்து இந்த சுபின் மரணத்துக்காக ஒரு சீப் வாட்டர் வந்து பணி நீக்கம் பண்ணியிருக்காங்க, இடைக்கால பணி நீக்கம். அவர் எதுக்குன்னா அவர் 12:30 மணிக்கு போய் கதவை திறந்து ஏதோ பண்ணியிருக்கிறார். அது சிசிடிவி ஃபுட்டேஜ் சிறையில் இருக்குது. அதை விசாரிச்சா நீங்க வந்து கொலை வழக்கு வந்து இந்நேரம் பதிவு பண்ணியிருக்கணும். இதுல சந்தேக மரணமே தேவையில்ல. நீங்க வந்து ஒரு கைதி பூட்டி இருக்கிறப்ப வந்து அவருக்கு ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா அவர் கூப்பிடுவாரு, அதை நோட்ல எழுதிக்குவாங்க, கையெழுத்து போடுவாங்க, எல்லாமே இருக்கும். ஆனா அப்படி இருக்கிறப்ப இவர் ஏன் சீக்கிரமா திறந்தாரு, அதுக்கப்புறம் ஏன் அவர் என்ன நடந்துச்சுன்னு தெரியாம 1.5 மணி நேரம் கழிச்சு அவர் இறந்துட்டதா சொல்லி அறிவிச்சு இங்க வந்திருக்கிறாங்க. ஆனா நியூஸ்ல என்ன சொல்றாங்கன்னா அவருக்கு வலுப்பு வந்திருக்கு, அவர் வந்து கஞ்சா பழக்கத்துக்கு அடிமை அப்படின்னு சொல்லி சும்மா பொய்யான தகவல் சொல்றாங்க. அவர் உண்மையிலுமே மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தா அவர் சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில வந்து முறையா அனுப்பியிருப்பாங்க. அப்படி இல்லை அவருக்கு உண்மையிலுமே உடம்பு சரியில்லைன்னா சிறையில இருக்கிற ஆஸ்பத்திரியில வச்சிருந்திருப்பாங்க. ஆனா அப்படிலாம் எதுவுமே இல்லாம ஒரு தனிமை அறையில பூட்டி வச்சு அவரை ஏதோ பண்ணி கொலை நடந்திருக்கு. அது 2க்கு 2 தொட்டியில விழுந்ததா தான் சொல்றாங்க. இந்த சந்தேக மரணம் வந்து நியாயமான விசாரணை நடத்தி அவர் மேல கொலை வழக்கு பதிவு பண்ணி டிஐஜி மற்றும் சிறை அலுவலர், அந்த டியூட்டியில இருந்த காவலர்கள் மேல முறையான நடவடிக்கை எடுக்கணும், கொலை வழக்கு பதிவு செய்யணும், நியாயம் கிடைக்கணும். என் பேர் செல்லப்பன், திருச்சியில வழக்கறிஞரா வேலை பார்க்குறேன்.